விவசாயி இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சரி ஐயா வணக்கம்.
நான் விவசாயி இல்லை, நான் டிரைவர்.
டிரைவரா? ஆ சொல்லுங்க தலைவரே, நம்ம பழைய காலத்து புராண கதைகள் ஏதாவது தெரியுமா?
சொல்லுங்க. நீங்கள் கேளுங்க, நான் சொல்லி தரேன்.
பழைய காலத்து நம்ம சின்ன வயசில் படித்த பள்ளியில் படித்தோம் இல்லையா, அந்த காலத்தில் உள்ள நடைமுறைக்கும் இப்போ உள்ள நடைமுறைக்கும் என்னென்ன வித்தியாசங்கள்?
வேலைக்கு ஆகாது, இப்போ உள்ள வேலைக்கு ஆகாது.
வேலைக்கு ஆகாது, வேலைக்கு ஆகாது இல்லையா? அன்னைக்கு பள்ளிக்கு போகும்போது ஒரு ஜாலியாக இருக்கும் இல்லையா?
இன்னைக்கும் ஜாலியாக இருக்கும்.
ஜாலியாக இருக்கும்,
அதை பிள்ளைகளை பகிர்ந்து பகிர்ந்து கொள்ளாது, அப்பாயோட அம்மாவோட உள்ள கொள்ளாது.
பகிர்ந்து கொள்ளாது இல்லையா? அன்னைக்கு நம்ம விளையாடி விளையாடி போவோம் காளை வண்டி பின்னால்.
அன்னைக்கு என்ன மைதா மாவு செஞ்சு இன்னைக்கு 1000 பேக்கு.
ஓ மைதா மாவு, ஆ ஆ ஓ 1000 ரூபாய் பேக்கு. ஆ
அந்த பேக்கை ஒரு தளத்தில் விற்கணும்.
ஓ அப்படி பண்ணும் இல்லையா? சரி. ஆ ஆ ஆமாம்.
ஆனால் நீங்கள் என்ன டிவியில் போட போறியா?
சரி சரி. அப்போது அன்னைக்கு இருக்கு இன்னைக்கு இருக்கு வித்தியாசம் தான் இல்லையா?
பயங்கர வித்தியாசம்.
பயங்கர வித்தியாசம். அப்போ வாழாது இல்லையா?
ஆனால் நம்ம வாழ்ந்த போல நம்ம பிள்ளைகள் வாழாது.
அது ஒவ்வொரு காலத்துலேயும் முன்னேற்றம் தான் இல்லையா?
அது பிள்ளைகள் முன்னேறுறது நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஆ ஆ விட்டு கொடுக்க மாட்டேன் இல்லையா? ஆ
நம்ம பிடிச்சி இறுக்கி வச்சோமோ பிள்ளைகளை சாவும், நம்ம பிள்ளை இல்லாத போவோம்.
ஆ ஆ ஆ சரி. ஐயோ சரி. அந்த காலத்தில் சினிமா படத்துக்கெல்லாம் போய் இல்லையா? யாருக்கு படம் அதிகமாக பார்ப்பிய?
நான் விஜயகாந்த படம் பார்ப்பேன்.
விஜயகாந்த படம். அதில் பிடிச்ச படம் அது?
படம் எல்லாம் குடும்,
புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன்.
அதெல்லாம் அடி படம்.
ஆ அது நல்லா பிடிக்கும் இல்லையா?
அதுதான் மெயினாக பிடிக்கும். இப்போ அந்த இதெல்லாம் வேண்டிருக்கீங்க.
அப்படிதான் இல்லையா? சந்தனக்காற்று. இதில் நல்லா பிடிச்ச படத்தில் இருந்து ரெண்டு ஒரு பாட்டு பாடுங்க.
நான் பாடவே மாட்டேன்.
பாட மாட்டியா?
நான் முதல் ரிலீஸ் இங்கே இல்லைன்னு தெரியல, முதல்ல ரிலீஸு போவேன்.
ஆ ரிலீஸுக்கு போயா?
டிக்கெட் எடுக்காத போவேன்.
ஓ டிக்கெட் ஃப்ரீயா உங்களுக்கு?
ஆனால் அங்கே நிற்க கலாஞ்சி பைசா.
ஓ அப்படி. ஓ அதான் ரசிகர் மன்ற தலைவரா? ஆ ரசிகர் மன்றம் ஒன்றும் இல்லை. ஆ ஆ அதிகமாக ரிலீஸ் வந்து நாகூரில் ஆகும். நாகூரில் போயலாம்.
அந்த இங்கே கொலசரி ஆகிய நம்ம பார்ப்போம்.
ஓ குலசேகர நாகூரில் போக மாட்டியா? ஆ இங்கே வந்தாச்சுன்னா முன்ன போய்யா
அன்னைக்கு நம்ம மாட்டி எட்டு,
நம்மாட்டி வேலை. ஆ அன்னைக்கு முதல்ல நீங்கள் வேலைக்கு போகும்போது சம்பளம் எவ்வளவு?
இன்னைக்கு 6 ரூபா.
முதல்ல வேலைக்கு 6 ரூபா.
6 ரூபா.
அப்போ
87, 88, 90ல்.
87 90லாம் 20 25 ரூபா ஆச்சு.
நான் 90 டிரைவர்,
ஓ 90ல் டிரைவர். அதுக்கு முன்னால் விவசாய வேலை.
90 டிரைவர்
ஓ டிரைவர். ஆ என்ன வண்டி டிரைவர் அப்போ?
டிம்போ.
ஓ இப்போ எப்படி டிரைவர் தொழில் எப்படி நல்லா இருக்கா?
இப்போ என்ன குட்டியானை கண்ணு மகச்சு குட்டியானை
இப்போ குட்டியான அதான் இப்படி தொழில் நல்லா இருக்கான்னு கேட்டேன் தலைவரே.
எட்டு முற்று போலீஸ் ஆச்சு.
அப்படி இல்லை, டிரைவர் தொழில் நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
இப்போ படிச்சு கொடுக்குற அடி.
இப்போ படிச்சு கொடுப்பா?
நம்ம ஆசான் படிச்சு கொடுத்த அவன் உங்களோட வரலையா, நீங்கள் விழிப்பியா, மறுபடியும் ஓட்டம் போமா.
ஆ ஓ ஆ ஓஹோ ஓ அப்படி நம்ம சிசிய மேலே நமக்கு எதிராக வந்தாச்சு.
அடுத்து நம்ம 1000 வாங்குவோம். அவன் நீ ஏன் போன 12 கேட்பான். நம்ம சிசியா மாதிரி இப்போ சிசியன் நம்மளோட அடி ஆக்கும்.
ஓ அது
ஆசான் சிசியன் அடி. நான் அவன் விழிச்சாலும் போனு உனக்கு இன்னும் ஜுரம் இல்லை, எனக்கு ஜுரம் இல்லை.
அவ்வளோதான். ஆ அவ்வளோதான். ஆ அப்போ எல்லாம் நெருக்கடியில் தான் போயிட்டுருக்கு இல்லையா?
எனக்கு நெருக்க எனக்கு இன்னும் இப்போ 3 ஏக்கர் டிரைவரில் 3 வண்டி கிடக்கு இங்கே தூத்துக்குடி.
ஓ ஓ அப்படியா?
நம்ம இல்லை ஆல்ரவுண்டில் ஓட்டம்.
ஓ எங்கே ஆர்டர் இருக்கோ அவைய ஒளி பண்ணும். எனக்கு வா எனக்கு வாண்ண.
நான் இப்போ தூத்துக்குடி ஓட்டாயிரம் ஓனரை கொண்டு ஏற்றி விட்டிய காலத்தை எடுத்துட்டு அடுத்து நீங்கள்
ஓஹோ ஆ சரி. அப்போது டிரைவர் தொழிலில் மறக்க முடியாத சம்பவத்தை சொல்லுங்கள்.
இல்லை டிரைவர் தொழில் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு டிரைவர் தொழில் ஐயா.
ஐயா இல்லையா? இல்லை மறக்க முடியாத சம்பவங்கள் ஏதாவது உண்டா?
மறக்க முடியாத சம்பவம். நீ என்னத்தை அன்னைக்கு நீங்கள் என்ன டிவி வச்சிரு செல்ல வச்சு நானும் செல்ல வைப்பேன்.
அதிகபட்ச ஸ்பீடில் இருக்கட்டும், அதிகபட்ச ஸ்பீடில் இல்லை, அதிகபட்ச ஸ்பீடு எத்தனை ஸ்பீடு போயிருக்குதுங்க?
கேட்க கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். 100 வரை போகும்.
100 வரை.
நாளைக்கு தூத்துக்குடி போகிறேன்.
ஓ, லாங் ரூட்டு.
ஓனர் லோடு ஆயிடுச்சேன்.
ஆ, லாங் ரூட்டு 100ல் போய்.
3 மணி வண்டி எடுக்கும்.
அல்ல நம்ம இடத்துல 40 30 போகும்.
இடம் பொருள் எஞ்சி ஓடணும்.
ம்.
இடம் பொருள்.
இடம் பொருள் அறிஞ்சு எங்கே எங்கே எப்படி போகணும்னு ஒரு கணக்குண்டு, அது கணக்காக போகணும்.
நம்ம மார்த்தாண்டம் போனால் எங்கே பஸ் நிறுத்தம், எங்கே பஸ் நிறுத்தம், எங்கே குறுக்க ரோடுன்னு பார்க்கணும்.
10 15ல் போகணும். ம். ஆ,
அது எனக்கு தெரியும், எனக்கு படித்த விஷயங்களுக்கு தெரியாது.
சரி சரி சரி. தொழில் ரகசியம் ஏதாவது இருந்தால் சொல்லி தருங்க தலைவரே எங்களுக்கு.
ஆனால் அண்ணன் செய்தியாக்கும் என்ன போட்டுன்னு இருக்காது.
இல்லை இல்லை சொல்லணும் தலைவரே, ஏன்னா இளம் தலைமுறைகள் உங்களை பார்த்து படிக்கணும் இல்லையா?
நம்ம ஒரு ஜோக்கரை விட இல்லை. படிக்காது படிக்காது.
படிக்காது இல்லையா? பட்டாதான் அந்த அனுபவம்.
எப்போ இந்த வைக்க வேண்டிய அப்பா மாதிரி இருக்குங்க பேர் படிக்காது.
படிக்காது இல்லையா? அப்போ அனுபவப்பட்டான் தெரியும். சரி தலைவரே, தலைவர் இங்கே பாருங்க,
சுத்த இந்த வைக்க வேண்டிய நீங்கள் நாளை இருந்தா ஜாக்காக்கு
இங்கே பாருங்க தலைவரே. ஹாய் தலைவர், இங்கே பாருங்க தலைவரே.
என்னங்க அண்ணா?
அதுதான்.
எனக்கு இதே மாதிரி வெளியே செல்லு எனக்கு நம்ம செல்லில் நோண்ட தெரியாதாண்டு தூத்துக்குடி போன நாளை ஒரு சிஷியனை பார்த்தேன்.
ஐயோ, சரி, கதையை முடிக்கலாமா தலைவரே?
முடியும் முடிக்காது.
இப்படி சொல்லுங்க தலைவரே.
பிரச்சனை இல்லை, எல்லாம் முடிஞ்சில்ல. நாளை பேப்பரில் வரும், வீட்டில் கொண்டு வந்தாச்சு.
ஆஹா, ஐயோ.
எனக்கு கேட்க முடியாது மனசாச்சே. ரிப்போர்ட்டர் வந்தாச்சு.
ஆ ஆ, காட்டி கொடுக்கட்டா?
போட்டு காட்டி விடுங்க. நான் என்ன பண்ணிடுவான். நீங்க எங்க வீடு எங்க? நான் கேட்பேன் வீடு எங்க தெரிஞ்ச ஆளுதான்.
ஆஹா, நம்ம வீடு கொலை தான். சரி, இவரு கூட அழகா பாட்டு பாடினார் தெரியுமா? எப்படி பாடினார் தெரியுமா?
நம்ம பாட தெரியாது, அடி வச்ச தெரியும், கட்டி வச்ச தெரியும்.
ஆஹா, ஐயோ. சரி, அப்போ முடிக்கட்டா கதையை? செய்தியை முடிக்கட்டா? பாருங்க தலைவரே, இங்கே பாருங்க.
அண்ணா சும்மா இருக்கணும்.
சரி, கதையை முடிக்க என்ன?